அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து என்னுடைய வீடியோவை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ தற்சமயம் இப்போ நான் இன்றைக்கி அதிகமான ஆண்கள் இளம் வயதில் உள்ளவர்கள்லாம் அத்தனை பேர்த்துக்கும் இன்றைக்கி முடி கொட்டிக்கிட்டே இருக்கும். இந்த முடி கொட்டுதல் எதனால் வருதுன்னா, உடலில் முதல்ல சூட்டை குறைக்கலைன்னா முடி தானாகவே கழண்டுரும். அப்போ நம்ம இந்த முடி கொட்டுதலை நிறுத்துறதுக்கு மெயினும் இப்போ சூடுன்னு சொல்லியிருக்கிறேன். இந்த சூட்டை குறைக்கிறதுக்கு நல்ல ஒரு நல்லெண்ணெயில் சுக்கு, மிளகு, சீரகம், சோம்பு, கொஞ்சம் ஓமம், பூண்டு நல்லா இடித்து ஒரு இரநூறு மில்லி எண்ணெயில் நல்லா அதை போட்டு நல்லா எரித்து இந்த எண்ணெயை ஒரு ஆண்களாக இருந்தால் ஒரு சனிக்கிழமை, பெண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமை இதை தேய்ச்சி குளித்தாவே இந்த சூட்டை குறைச்சிடலாம். சூடு குறைஞ்சாவே முடி கொட்டுதல் நிறுத்திடலாம். அதுக்கப்புறம் அங்கே தலையில் சுத்தமாக போய் வழுக்காகிற ஒரு காரியத்தை கூட வந்துடும். அப்போ அந்த வழுக்கையில் வந்து நம்ம முடி முளைக்கணும்னா, நான் ஒன்றும் வயதானவர்களெல்லாம் சொல்லலை, எல்லோரும் வயதானவங்களாம் வந்து என்னோட வழுக்கையெல்லாம் வருதுன்னு கேட்கக்கூடாது. அந்த இளம் வயதினர்களுக்கு நடக்கிற இந்த சின்ன பிரச்சனை. அப்போ அவங்களுக்கு என்ன ஆகும், சூடு ஏறினோடனே அவங்களுக்கு யூரினில் கழிதம் வெளியேறிடும். இதை நிறையா பேர் பார்க்குறது கிடையாது. அப்படி உங்களுக்கு பார்க்கணும், எப்படி ஐயா நான் தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, நீங்களே உங்கள் யூரினை நைட்டு பிடிச்சி பாருங்கள். ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு நீங்கள் அந்த யூரினை பார்த்தீங்கன்னா நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு போய் ஒன்றும் ஆஸ்பத்திரியில் இதுக்கு செலவு பண்ணி டெஸ்ட்டெல்லாம் பண்ண தேவை இருக்கக்கூடாது. ரெண்டாவது, இது வந்துருச்சுன்னா முடியை ஆட்டோமேட்டிக்காக கழடும். அப்போ சூட்டை குறைச்சிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயை தலையில் இருக்கிற அந்த முடியை கொட்டின முடிக்கு ஒரு இயற்கையான எண்ணெய் தேய்க்கணும். அதை எப்படி செஞ்சு நீங்களே அதை செஞ்சுக்கலாம். இதுக்கு எல்லாத்துக்கும் வைத்தியன்ட்ட வந்து இன்றைக்கி பொருளாதாரத்தை இழந்துட்டு நிறையா பேர் முடி கொட்டுது கொட்டுதுன்னு பெரிய நிறைய நிறைய கம்பெனிகள்கிட்ட போய் மருந்து இது எண்ணெயை வாங்கி தெரி தடவுறது. அது திரும்பவும் அந்த இது வந்து ரோமம், இந்த உடலில் சூடு ஏறினா தான் நடக்கும்னு சொல்லியிருக்கிறேன். நல்ல ஒரு ஒரு லிட்ரு நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க. அந்த நல்லெண்ணெயில் உத்ராஜ கொட்டை ஒரு நூற்றுக்கு ஒரு கொட்டை எடுத்துக்கணும். அப்போ அந்த நூற்றுக்குன்னா இப்போ ஒரு லிட்டருக்கு வந்து பத்து கொட்டை. பத்து கொட்டையை முன்னாடியே நல்ல சுத்தமான சுண்ணாம்பை தடவி அந்த கொட்டையை நல்லா காய வச்சிடணும். காய வச்சுட்டு நல்லா எண்ணெய் நல்லா கொதிஞ்சோடனே பத்து கொட்டையும் போட்டுடணும். அந்த பத்து கொட்டையும் போட்டுட்டு அந்த கொட்டை டொப்புன்னு வெடிக்கிற அளவுக்கு காய்ச்சணும். அப்போ காய்ச்சும் பொழுது எண்ணெய் எப்படி இருக்குன்னா, தாறு மாதிரி அந்த கலரில் வந்துடும். அப்போ அந்த எண்ணெய் எடுத்து அப்போ தலையில் பார்க்கணும், பேன் இருக்குது, பொடுகு இருக்குது, ஈறு இந்த மாதிரி இருக்குதுன்னு சொன்னால் அதில் எக்ஸ்ட்ரா நான் சொல்கிறத ஆட் பண்ணிக்கணும். எது? காக்காவள்ளி விதைன்னு ஒன்று விற்கிது, அது விஷம் உள்ளது. அப்போ அது அதில் ஒரு ஒரு பத்து கொட்டை ஒரு லிட்டருக்கு தட்டி போட்டுக்கணும். இன்னும் எனக்கு பொடுகு இருக்குதுன்னா வெள்ளை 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 இப்படி சொரிஞ்சால் அப்படியே பறக்கும், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அன்னாசி பழத்தை தின்னுற அந்த கொட்டையை மட்டும் ஒரு கொட்டைக்கு மேலே போடக்கூடாது. ரெண்டு கொட்டை போட்டிங்கனாலும் மயக்கம் வந்துடும், தலைக்கு பித்தம் ஏறிடும். இது மாதிரி இதை கொஞ்சம் நான் சொல்கிற முறையை நீங்கள் செஞ்சுக்கோங்க. செய்ய முடியலன்னா செய்ய முடியலன்னு இல்லை, செய்யலாம். ஆனால் செய்யும் போது தயவு செய்து என்னை கூப்பிட்டு கேட்டுக்கிட்டு நல்லா வாங்கி பயனடைங்க. நான் ஓ நீங்கள் எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் நான் அதை சொல்கிறதுக்கு நான் தயாராக இருப்பேன். ஏன்னா இன்றைக்கி நிறையா இது பொருளாதாரத்தை இழந்துக்கிட்டு நிற்கிறோம். பல பல இப்போ கம்பெனிகள் போடுற எண்ணெயை வாங்கி தடவுறது, முடி முளைக்காது. ரெண்டாவது இந்த எண்ணெயை எப்படி தேய்க்கிறது? நல்லா இந்த எண்ணெயை எடுத்து நல்லா வடிகட்டி வச்சுக்கிட்டு இரவு படுக்கும் போகும்போது நல்லா எண்ணெயை தடவி மசாஜ் பண்ணிக்கோங்க. மசாஜ் பண்ணிவிட்டு காலையில் எழுந்திரிச்சோடனே இந்த கெமிக்கல் சோப்பு எதுவுமே இந்த உடலுக்குள்ளே போகக்கூடாது. நல்லா வெட்டி வேறு பொடி, பாசிப்பருப்பு பொடி, கடலை மாவு, நல்ல ஈகிள் இந்த மாதிரி இயற்கையான சியாக்கையை வாங்கி கலந்து வச்சுக்கிட்டு நல்லா விடிய காலம் எழுந்து நல்லா தேய்ச்சி குளிச்சுப்புட்டு அழகாக ஒரு முட்டையோட வெள்ளை கருவை மட்டும் எடுத்து அப்படி தேய்ச்சி குளிச்சிங்கன்னா உங்கள் முடி பெண்களாக இருந்தால் ஒரு முடி கூட ஒன்றோட ஒன்று ஒட்டாது. வேணால் சேலஞ்சு பண்ணி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு கேட்கணும். நீங்கள் இந்த முடியெல்லாம் இன்றைக்கி அது ஒரு ரோமம்னு சொல்லியிருக்கேன், உள்ளே நமக்குடைய ஹார்மோன் சுரப்பி குறைவானாலும் இந்த மாதிரி ஒரு நிலை வரும். இதெல்லாம் நீங்கள் தடுக்கணுமுன்னா இதை செஞ்சு பயனடைங்க. நன்றி, வணக்கம்.